அப்படியே இது மாதிரி இருக்கும். நோட் நம்ம கொடுக்குற துண்டறிக்கை இந்த மாதிரி இருக்கும். மூணாக ஃபோல்டு பண்ணியிருக்கோம். ஒரு பகுதி ஆங்கிலத்திலும். 15ஆம் தேதி பாட்டாளி மக்கள் கட்சியின் பாட்டாளி மக்கள் கட்சி வருகின்ற சட்டமன்ற எனவும் முடிவு செய்யப்பட்டு அன்று மாலை சேலத்தில் நடைபெற்ற மாநாட்டின் வாயிலாக அறிவிக்கப்பட்டது. அதன் பிறகு தமிழ்நாடு செல்வி சங்கமித்ரா சௌமியா அன்புமணி, செல்வி சஞ்சுத்ரா சௌமியா அன்புமணி. அந்த கட்சி எப்படி சந்திக்க விரும்புகிறது என்று சொன்னால், போட்டியிலே இருக்கின்ற ஒவ்வொரு கட்சிகளும்.